அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு தம்பதியர் தினம் இன்று. தம்பதியர் தினம் என்று தனித்துவம் பெற்றதிது. தம்பதியர் தினம் என்று தனித்துவம் பெற்றதிது. தம்பதிகள் அனைவருக்கும் தனிச்சிறப்பு கொண்ட திருநாள். தம்பதிகள் அனைவருக்கும் தனிச்சிறப்பு கொண்ட திருநாள். தரணி வாழ் எல்லோரும் தலை நிமிர்ந்து வாழ்ந்தாலும், தரணி வாழ் எல்லோரும் தலை நிமிர்ந்து வாழ்ந்தாலும் தம்பதியராய் வாழ்ந்தாலே தனிப்பெருமை கொண்டிருக்கும். தாலி கட்டி வாழ்பவர்கள் தனித்தன்மை கொண்டிருந்தார். தாலி கட்டி வாழ்பவர்கள் தனித்தன்மை கொண்டிருந்தார். வேலி கட்டி வாழ்வது போல் வீட்டுக்குள் முடங்கியிருந்தார். அந்நிய கலாச்சாரம் அடிக்கடி உள்நுழைய, அந்நிய கலாச்சாரம் அடிக்கடி உள்நுழைய அடியோடு மாறுகின்றார், அனைத்தையுமே மாற்றுகின்றார். தாலியே வேலி என்று தமிழகத்தில் வாழ்ந்தவர்கள், தாலியே வேலி என்று தமிழகத்தில் வாழ்ந்தவர்கள் தவிர்த்து வாழ எண்ணுகின்றார் தன்னம்பிக்கை மிகுதியினால். அதீதமான நம்பிக்கையுடன் அனைத்துமே எதிர்கொண்டு, அதீதமான நம்பிக்கையுடன் அனைத்துமே எதிர்கொண்டு அல்லல் படுகின்றார் அன்றாடம் சில பேர்கள். படிப்பறிவு அதிகமாகி துடிப்புடனே விளங்குவதால், படிப்பறிவு அதிகமாகி துடிப்புடனே விளங்குவதால் தனக்கென்று ஒரு பாதை தலைநிமிர்ந்து வகுக்கின்றார். ஆண் பெண் இருவருமே அதீத நம்பிக்கையுடன், ஆண் பெண் இருவருமே அதீத நம்பிக்கையுடன் இணைந்து வாழ எண்ணி பிணைந்து வாழ்கிறார்கள். பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மற்றோர் போல பார்க்கின்றார். பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மற்றோர் போல பார்க்கின்றார். சுயநலமாக சிந்தித்து சுதந்திரமாக வாழுகின்றார். விட்டு கொடுத்து வாழாமல் விட்டு பிரிந்து போகின்றார். விட்டு கொடுத்து வாழாமல் விட்டு பிரிந்து போகின்றார். தட்டி கேட்க யாருமின்றி தவறான முடிவு எடுக்கின்றார். அந்நிய நாட்டு பழக்கத்தால் தன்னிலை மறந்து போகின்றார். அந்நிய நாட்டு பழக்கத்தால் தன்னிலை மறந்து போகின்றார். விட்டு கொடுத்து வாழாமல் பட்டு போனால் இனிக்காது. விட்டு கொடுத்து வாழாமல் பட்டு போனால் இனிக்காது. தமிழகம் வாழும் தம்பதியர்கள் புரிந்து தெரிந்து வாழ்ந்திடுவீர். தமிழகம் வாழும் தம்பதியர் புரிந்து தெரிந்து வாழ்ந்திடுவீர். தம்பதியர் தினத்தை தினந்தோறும் தவறாமல் கொண்டாடி மகிழ்ந்திடுவீர். தம்பதியர் தினத்தை தினந்தோறும் தவறாமல் கொண்டாடி மகிழ்ந்திடுவீர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.